வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் ரிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம். மிகிந்தலை பிரதேச மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 11 சிறுவர்களுக்கு ஒவ்வாமை. இந்தியாவின் புதிய வெளியுறவு செயலாளராக விக்ரம் மிஸ்ரி நியமனம். ஓமனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 4 சாவு. இலங்கை அணி தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை விடுத்துள்ள அறிவிப்பு. தொடர்வன உள்நாட்டு செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகள் இன்று காலை யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனவீர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடிய வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக தேங்காய் உடைத்து கவனவீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த மாதங்களில் இடம்பெற்ற வேலையற்ற பட்டதாரிகளுக்கான நேர்முக தேர்வுக்கு சென்ற பட்டதாரிகளுக்கோ தற்போது ஒழுக்கான பதிலோ நியமனங்களோ வழங்கப்படாத நிலையில் அரசாங்கத்தினால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருவதாகவும் பட்டதாரிகள் தெரிவித்திருந்தனர். மிகிந்தலை பிரதேச மருத்துவமனையில் தடிமன் மற்றும் சளிக்கு சிகிச்சை பெற்று வந்த 11 சிறுவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக மிகிந்தலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்ட சிறுவர்களுக்கே இந்த ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வாமை ஏற்பட்டதை அடுத்து மிகிந்தலை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த 11 சிறுவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மிகிந்தலை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் 6 முதல் 13 வயதுக்கு இடைப்பட்ட சிறுவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தை அடுத்து மிகுந்தலை பிரதேச மருத்துவமனையில் அமைதியின்மை நிலவக்கூடும் என்ற சந்தேகத்தில் அங்கு போலீசாரின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுவர்களுக்கு வழங்கப்பட்ட மருந்தின் பாவனை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் திலீப எஸ் லியனகே தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பல்வேறு ஏற்பாடுகள் தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரன் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டிற்கான நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ புற ஏற்பாடுகள் தொடர்பிலான முதலாவது கலந்துரையாடலானது மாநகர ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரனின் தலைமையில் சுகாதார மருத்துவ அதிகாரி பணிமனையின் கேட்போர் கூடத்தில் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பிரதி போலீஸ் மா அதிபர், நல்லூர் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை மின்சார சபை, இலங்கை போக்குவரத்து சபை, யாழ் மாவட்ட தனியார் பஸ் சங்கம், பிரதேச செயலகம், நல்லூர் இலங்கை செஞ்சிலுவை சங்கம், இலங்கை சாரணர் சங்கம், அன்னதான மடங்கள், தண்ணீர் பந்தல் என்பவற்றின் பிரதிநிதிகள் ஆகியோர் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் எனும் குடியேற்ற கிராமத்திலேயே இந்த வெடிப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. வீட்டின் அறையொன்றிலேயே குறித்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாரிய சேதங்கள் ஏற்படாத நிலையிலும் பாரியளவிலான சப்தம் மிக நீண்ட தூரத்துக்கு கேட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பூமியில் இருந்து விழுந்த நீல நிறத்திலான பொருள் ஒன்று வீட்டின் ஓட்டை உடைத்துக் கொண்டு சென்றதாக வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் போலீசாரும் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி கடந்த ஆண்டு ஜூன் 29ஆம் தேதி இனங்காணப்பட்ட நிலையில் 3 கட்டங்களாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் இன்றுடன் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. 2 கட்டடங்களின் போது 40 மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு கடந்த 4ஆம் தேதியன்று ஆரம்பமாகி நேற்றுடன் இடம்பெற்று 12 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் இன்றைய அகழ்வாய்வு பணிகளின் நிறைவில் சட்ட மருத்துவ அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். 52 மனித எச்சங்களுடன் சான்று ஆதார பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் ஸ்கேன் பரிசோதனை முடிவுகளின் பிரகாரம் இந்த மனித புதைகுழி மேலும் நீடிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் பகுதியளவில் மூடப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு சில தினங்களில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பணியகத்தினை சேர்ந்து அதிகாரிகள் பார்வையிட்டு முற்றுமுழுதாக இந்த மனித புதைக்குழிகளை மூடுவார்கள் என முல்லைத்தீவு மாவட்ட சட்ட மருத்துவ அதிகாரி தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் சட்ட மருத்துவ அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தலைமையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரும் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் நீதிபதி முன்னிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2 கட்ட அகழ்வாய்வுகளின் போது 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளில் இதுவரை மீட்கப்பட்ட 12 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் மொத்தம் 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன இந்திய செய்திகள். காஷ்மீரின் டோடா மாவட்டத்தில் நேற்று தீவிரவாதிகளுக்கு எதிராக நடந்த என்கவுண்டரில் படுகாயமடைந்த ராணுவ அதிகாரி ஒருவர் உள்பட 4 பேர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளனர். முன்னதாக நேற்றிரவு 9 மணியளவில் தீவிரவாதிகளுடனான துப்பாக்கி சண்டை நடந்துள்ளது. பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட வீரர்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை இந்த உயிரிழப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
நடந்தது என்ன? காஷ்மீரின் டோடா மாவட்டத்தில் தேசாவன பகுதியையொட்டிய தாரிகோடை எனும் இடத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக ராணுவத்துக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து நேற்று மாலை ராணுவத்தின் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் படை பிரிவினர் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் காவல்துறையின் சிறப்பு அதிரடி குழுவினர் இணைந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான என்கவுண்டரில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் தீவிரவாதிகள் அங்கிருந்து தப்பியோடினர். இருப்பினும் அவர்களை விடாமல் ராணுவ வீரர்கள் துரத்தியுள்ளனர். வனப்பகுதிக்குள் தீவிரவாதிகளுடன் என்கவுண்டர் நடந்துள்ளது. இரவு 9 மணியளவில் நடந்த துப்பாக்கி சூட்டில் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் உள்பட 5 வீரர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் ஐவரும் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி ராணுவ அதிகாரி ஒருவர் உள்பட 4 வீரர்கள் இன்று காலை உயிரிழந்தனர். இந்த நிலையில் தீவிரவாதிகள் தேடுதல் வேட்டை தொடர்வதாகவும் வனப்பகுதிக்குள் கூடுதல் படைகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ராணுவத்தின் 16வது கார்ப்ஸ் பிரிவின் ஒயிட் நைட்ஸ் படைப்பிரிவு எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. சீனா மற்றும் தேசிய பாதுகாப்பு விவகாரங்களில் நிபுணராக கருதப்படும் விக்ரம் மிஸ்ரி இந்தியாவின் புதிய வெளியுறவு செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். வெளியுறவுத்துறையின் செயலாளராக இருந்த வினய் குவாத்ரா கடந்த மார்ச் மாதத்துடன் ஓய்வு பெற இருந்த நிலையில் அவருக்கு ஜூலை 14 வரை பணி நீடிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வினய் குவாத்ரா நேற்று முன்தினம் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து புதிய வெளியுறவு செயலாளராக விக்ரம் மிஸ்ரி நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். 1989 பேட்ச் IFS அதிகாரியான விக்ரம் மிஸ்ரி துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றி வந்துள்ளதாகவும் அதற்கு முன் 2019ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையான 3 ஆண்டுகள் சீனாவில் இந்திய தூதராக பணியாற்றியுள்ளார். தொடர்ந்து 2020 ஜூனில் கல்வான் பள்ளத்தாக்கு மோதலை தொடர்ந்து இந்திய சீன பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்காற்றிய விக்ரம் மிஸ்ரி ஸ்பெயின் மற்றும் மியன்மாரில் இந்திய தூதராக பணியாற்றியுள்ளார். மேலும் பெல்ஜியம், பாகிஸ்தான், அமெரிக்கா, இலங்கை மற்றும் ஜெர்மனியில் உள்ள இந்திய தூதரகங்களில் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். 1997 ஐ.கே. குஜ்ரால் 2012ஆம் ஆண்டில் மன்மோகன் சிங் மற்றும் 2014ஆம் ஆண்டில் நரேந்திர மோடி என 3 பிரதமர்களுக்கு தனிச் செயலாளராக பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலக செய்திகள். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றுக்கு அருகே மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 4 உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறித்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கர்களை அப்பகுதியில் இருந்து விலகி இருக்குமாறு ஓமானில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கில் தனித்தன்மை வாய்ந்த நாடான ஓமானில் இத்தகைய வன்முறைகள் இடம்பெறுவது அரிதான ஒன்றாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கென்யாவின் நைரோபிக்கு அருகிலுள்ள கல்குவாரி ஒன்றில் அதிகளவான பெண்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெரிவிக்கையில், மனைவி உட்பட 42 பெண்களை கொன்று சடலங்களை அந்த இடத்தில் வீசியதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில், கொலை செய்யப்பட்டது பெண்களுடையது என நம்பப்படும் பல்வேறு சந்தேகத்திற்கு இடமான பொருட்கள் அவரது வீட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடியரசுக் கட்சியின் ஜேம்ஸ் டேவிட் வென்சியை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதே நேரம் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுகிறார். நேற்று முன்தினம் பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த இளைஞர் ஒருவர் ட்ரம்பை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். காது பகுதியில் காயம் ஏற்பட்டது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஒஹியோ சென்றிருந்த ட்ரம்ப் அம்மாகாண செனட்டர் ஜேம்ஸ் டேவிட் வென்சியை துணை அதிபர் வேட்பாளராக அறிவித்தார். தொடர்வன விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த பொதுக்கூட்டம் இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெற உள்ளது. பொதுக்கூட்டம் ஜூலை 19 முதல் 22 வரை நடைபெற உள்ளதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆசியா, பசிபிக் மற்றும் ஐரோப்பா போன்ற பிராந்தியங்களை உள்ளடக்கிய உலகெங்கிலும் உள்ள 108 ICC உறுப்பு நாடுகளில் இருந்து 220க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கிரிக்கெட் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். 2024ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள மகளிர் 20க்கு 20 ஆசிய கிண்ண போட்டிகளை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடும் வாய்ப்பை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் நேபாளம் ஆகிய அணிகளுக்கு இடையிலான போட்டியுடன் ஜூலை 19ஆம் தேதி 20க்கு 20 ஆசிய கிண்ண போட்டி ஆரம்பமாகின்றது. மேலும் பங்களாதேஷிற்கு எதிரான இலங்கையின் முதல் போட்டி ஜூலை 20ஆம் தேதி நடைபெற உள்ளது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள்.